வணக்கம். அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. என்றென்றும் உன்னருளை நினைத்திருப்பேன், என்றென்றும் உன்னருளை நினைத்திருப்பேன். நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன், நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன். அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. ஸ்ரீராமர் பதம் நாடி சென்றவனே, மனம் மாறாத பக்தியினை கொண்டவனே. ஸ்ரீராமர் பதம் நாடி சென்றவனே, மனம் மாறாத பக்தியினை கொண்டவனே. சீதையிடம் கணையாழி சேர்த்தவனே, சீதையிடம் கணையாழி சேர்த்தவனே. அவள் தான் கொண்ட வேதனையை தீர்த்தவனே. அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்தாய் நீ, லக்ஷ்மணன் முதலோரை பிழைக்க வைத்தாய். சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்தாய் நீ, லக்ஷ்மணன் முதலோரை பிழைக்க வைத்தாய். நெஞ்சுடன் ஸ்ரீராமர் உனை அணைத்தார், நெஞ்சுடன் ஸ்ரீராமர் உனை அணைத்தார். உன்னை ஆனந்த கண்ணீரில் நனைய வைத்தார். அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. என்றென்றும் உன்னருளை நினைத்திருப்பேன், என்றென்றும் உன்னருளை நினைத்திருப்பேன். நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன், நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன். அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே. அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே.